ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ராமேஸ்வரம் டூர் போனோம் தான் ஒரு விலாகை நீங்கள் பார்க்க போகிறீங்க. டூர் போய் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சுங்க. ஆனால் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நாங்கள் செங்கல்பட்டுலேருந்து ராமேஸ்வரம் ட்ரெயின் தான் வந்து போயிருந்தோம். 8:40க்கு வந்து ட்ரெயின் செங்கல்பட்டில் கரெக்டாக அடுத்த நாள் காலையில் மண்டபமில் 7 மணிக்கு வந்து இறங்கணும். அப்படியே மண்டபத்தில் இருந்து ராமேஸ்வரம் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் வந்து ட்ராவல் பண்ணி போனோம். சைடில் பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம்லாம் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்னால் சரியாக தாங்க வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து வந்தாச்சு. வந்து வந்து ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டாச்சு. அங்கேருந்து பார்க்கறதுக்கு ராமேஸ்வரமே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆனால் இங்கே அதிகமாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நானும் கிட்டத்தட்ட பார்த்துட்டு வரேன், ஒரு பயிர் எதுவுமே இங்கே கிடையாதுங்க. ஃபுல்லாக வந்து வெறும் கடல், அடுத்து கருவேல மரம் மட்டும்தான் இருக்குது. ஆனால் பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. சுற்றிலும் கடல் தாங்க இருந்துச்சு இங்கே. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு பார்க்க வந்த இடம் தான் ராமேஸ்வரம். ஒரு வழியாக வந்து இந்த கடலை பார்த்தாச்சு. வரும்போதே பார்த்தேன், கடல்லாம் அவ்வளோ சூப்பராக, தண்ணியெலாம் அவ்வளோ தெளிவாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் ஊர் கடல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பு கலரில் இருக்கும் தண்ணி. ஆனால் இங்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த கடல் பார்க்கறதுக்கு. எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். காலையிலே வந்து சரியான கூட்டம், எல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. நிறைய அங்கே போட்டெல்லாம் நின்றுட்டு இருந்துச்சு. சரி, நானும் வந்து கடலுக்குள்ளே போகலான்னு சொல்லி நானும் பாப்பா வந்து கடலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. இங்கே என்ன ஒரு கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பாறை இருந்துச்சு. காலில் ஃபுல்லாக பாறையாக தடுக்குச்சு. இந்த கடலை வந்து பாறை இருக்குமா இல்லை இங்கே தான் இருக்குமான்னு எனக்கு சரியாக தெரியல. ஒருவேளை நாங்கள் போன இடத்துல வந்து நிறைய பாறை இருந்துச்சா என்னன்னு தெரியல. நிறைய பாறை இருந்துச்சு. காலில் வந்து தடுத்து தடுத்து கீழே விழுற மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்து பார்த்து போகிற மாதிரி தாங்க இருந்துச்சு. கடலில் குளிச்சு முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். கடல் தண்ணி தான் அக்னி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. அக்னி தீர்த்தத்தை குளிச்சுட்டு அடுத்து கோவிலில் இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்களில் வந்து நாங்கள் குளிக்க கிளம்பியாச்சு. குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ராமர் பாதம் கிளம்பிட்டோம். ராமர் பாதம் வந்து நல்லா கீழே இருந்து ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போய் பார்க்குற மாதிரி தாங்க இருக்குது. மேலே போய் பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்குது அந்த இடம் பார்க்கறதுக்கு. ஹோல் ராமேஸ்வரமும் கிளியராக வந்து கவர் ஆகுதுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த டவர் இந்த ஊரில் எங்கே பார்த்தாலும் இந்த டவர் தாங்க தெரியுது. கோவில் இங்கே இருக்குது, எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு கரெக்டாக வந்து இதுக்கு மேலே ஏறி வந்து கண்டுபிடிச்சிடலாம் போல். இங்கேருந்து தான் ராமரே வந்து சீதை இலங்கையில் இருக்கிறத எப்படி மீட்கலாம்னு சொல்லி பிளான் போட்ட இடம்னு சொல்கிறாங்க. ராமர் பாதத்தை வந்து கவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அப்படியே அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து dhanushkodi கிளம்பிட்டோம். dhanushkodi பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே இருக்கக்கூடிய இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா dhanushkodi தான். ரெண்டு சைடும் ஒரே தண்ணியாக தான் இருந்துச்சு. ஈவினிங் 4 மணிக்கு மேலே இங்கே அலோடே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. பார்த்தாலே பயமாக தான் இருக்குது. ஃபுல்லாக தண்ணி, திடீர்னு ஏதாவது சுனாமி கினாமி வந்துருமோ அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு தான் போயிருந்தேன். போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க அந்த கடலை பார்க்கறதுக்கு.
தண்ணியை வந்து அப்படியே அவ்வளோ கிளியராக சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. எங்கள் ஊர்லேயும் தான் கடல் இருக்கே, பார்க்கவே வந்து கருப்பு கலரில் இருக்கும் தண்ணி. மெரினா பீச்செல்லாம் பார்த்தா இந்த தண்ணி வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து வங்காள விரிகுடாவும் ஒரு சைடு இந்திய பெருங்கடலும் சேர்ந்து அவ்வளோ சூப்பராக வந்து ரெண்டும் ஜாயின் ஆகிற இடம் தான் வந்து அரிச்சன் முனை. இங்கே வந்து நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ்லாம் ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே அடுத்தடுத்து இங்கேருந்து போகவே மனசு வரல. நிறைய போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் இங்கே இருக்குது. ஏன்னா இங்கே வந்து யாரும் கடலில் குளிக்கக்கூடாது இந்த இடத்துலன்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் தள்ளிலாம் நிறைய பேர் குளிச்சிருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து இறங்குறதுக்கே வந்து அலோவ் பண்ணலை. ஏன்னா ரெண்டு கடலும் வந்து சேர்ந்து அழகாக ரம்யமாக வந்து காட்சி அளிக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடலில் வந்து அலை அதிகமாக இருந்துச்சு. வங்காள விரிகுடாவில் வந்து ரொம்ப சைலண்டாகவே இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இங்கேருந்து போகிறதுக்கு எனக்கு சுத்தமாக வந்து மனசே இல்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொல்லுவேன். கடலுக்கு போனாலே மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கவலைகள்லாம் போயிடுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் போல இருக்குங்க. இந்த கடல் தண்ணியை பார்க்கும்போதும் இந்த கடல்லேருந்து வரக்கூடிய அலையை பார்க்கும்போதுமே அப்படியே மனசுக்கு வந்து இதமாக இருக்குது. அலை அதிகமாக இல்லாமல் அப்படியே தாளாடுற மாதிரி ஒரு அலை, ரொம்ப சூப்பரான கலர் தண்ணி. இந்த தண்ணியை பார்க்கும்போது ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் கரை நம்ம வரையும் போது அதுக்கு ஒரு கிரையான்ஸ் வச்சு ஒரு கலர் கொடுப்போம் பார்த்தீங்களா, அதே கலரில் தாங்க இருக்குது அந்த தண்ணி பார்க்கறதுக்கு. ஆனால் வங்காள விரிகுடா தண்ணி பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் அழுக்கு கலரில் தான் இருக்குது. ஒருவேளை அதை பார்த்து பார்த்து வெறுத்ததுனால என்னன்னு தெரியல, அந்த தண்ணி வேறு கலர்லையும் இந்த தண்ணி வேறு கலர்லையும் தான் இருக்குது. ஆனால் ரெண்டுமே நல்லா தனித்தனியாக டிஃப்ரெண்ட் தெரியுது. இங்கேருந்து தான் ராமர் வந்து சீதையை மீட்கிறதுக்கு ஹனுமனோட உதவி மூலயமா மிதக்கும் கற்களை போட்டு சீதையை மீட்டுட்டு வந்திருக்காரு. இங்கேருந்து சிலன் வந்து ரொம்ப கொஞ்சம் கிலோமீட்டரில் தாங்க இருக்குது. இலங்கையில் லைட்டு போடும்போது இங்கே வந்து லைட்டு வெளிச்சம் நல்லாவே தெரியுதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ சைலண்டாக இருக்கக்கூடிய கடல் தாங்க ஒரு நாள் 1964 டிசம்பர் 22ஆம் தேதி ஒரு ஊரையவே அழிச்சிட்டு போயிடுச்சு. dhanushkodi இப்போ வந்து வெறும் டூரிஸ்ட் பிளேஸாக மட்டும்தான் இருக்குது. இந்திய அரசால் இந்த இடம் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மட்டும்தான். இங்கே வந்து மக்கள் வாழவே தகுதி இல்லாத ஊராக வந்து மாற்றிட்டு போயிடுச்சுங்க இந்த கடல். 1964க்கு முன்னாடி இந்த இடம் ஒரு பெரிய வணிக நகரமாக இருந்திருக்குங்க. இங்கே ரயில்வே ஸ்டேஷன், துறைமுகம், நல்லா செழிப்பாக வாழ்ந்திருக்கக்கூடிய ஊர் தான் dhanushkodi. ஒரே ராத்திரியில் வந்த புயலால் இந்த ஊரையவே வந்து அப்படியே சூறையாடிட்டு போயிருக்குங்க இந்த கடல். எல்லா மக்களும் அப்படியே கடலுக்குள்ளே போயிட்டாங்க. இப்போ வந்து இந்த இடம் வந்து வாழவே தகுதி இல்லாத ஒரு தீவு மாதிரி ஆக்கிட்டாங்க. இங்கே கரண்ட் வசதி கிடையாது, தண்ணி வசதி எதுவுமே கிடையாது. போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கற்கள் வந்து நட்டில் போட்டு மடக்கி வச்சுருக்காங்க. எதுக்காகனா ரோட்டுக்கு வந்து தண்ணி வந்துடக்கூடாதுன்றதுக்காக. நிறைய டைம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து ரெண்டு பக்கமும் கடல் இருக்கிறதுனால தண்ணி வந்து ரோட்டுக்கு வந்துருமா. ஒரு சில இடங்களில் மட்டும் இந்த சீ ஃபுட் சேல் பண்ணுறவங்க மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் வந்து 4 மணியோட க்ளோஸு. இந்தியாவோட லாஸ்ட் லேண்டான dhanushkodi க்கு கண்டிப்பாக ஒரு டைமாவது போயிட்டு வாங்க. அடுத்து நாங்கள் போன இடம் பார்த்தீங்கன்னா ராமர் தீர்த்தம் தான். இந்த இடத்துல வந்து ராமர் குளிச்சிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்களும் போயிட்டு கை கால் கழுவிட்டு அடுத்து அப்படியே ராமர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். லக்ஷ்மண தீர்த்தத்துக்கும் போயிட்டு வந்தோம். அங்கேயும் போயிட்டு வந்தாச்சு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பாசியாக தாங்க இருந்துச்சு. ராமர் குளத்துலேயே வந்து கொஞ்சம் பாசியாக தான் இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்துட்டு அடுத்து நாங்கள் போன சூப்பரான இடம் தான் சிவா போட்டிங். இந்த போட்டிங் 100 ரூபாய்க்கு ஒர்த்துன்னு சொல்லலாங்க. சூப்பராக ஒரு 6 கிலோமீட்டர் வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய போட்டு இங்கே நிற்குது. நம்ம போட்டும் போகும்போது அந்த இடத்துல கடலுக்குள்ளே நம்ம போகணுமான்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து ஒரு போட்டில் போகிற ஃபீலே இல்லை, ஒரு கப்பலில் போகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தாங்க. நல்லா பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ்லாம் ஆடிட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கேருந்து பார்க்கறதுக்கு அப்படியே வந்து இந்த ராமேஸ்வரம் ஃபுல்லாக அந்த கோவில், டவர் எல்லாமே அழகாக தெரிஞ்சுது. எல்லா இடத்தையும் சுத்திட்டு லாஸ்டா போனது தான் இந்த போட்டிங்கு. ஒரு 5 மணிக்கு மேலே தான் போனோம். லாஸ்ட் போட் வந்து 5 மணிக்கு தான் கிளம்பும். 5 மணிக்கு போயிட்டு ஒரு 5:45 வரைக்கும் கடலுக்குள்ளேயே இருந்தோமா. அந்த லாஸ்ட் சன் செட் ஆகுற டைம்ல அந்த கோவில் கோபுரம், அந்த டவர்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சு. கண்டிப்பா நீங்களும் ராமேஸ்வரம் போனீங்கன்னா இந்த போட்டிங்ல போயிட்டு வாங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. 100 ரூபாய்க்கு வந்து தாராளமா தரலாங்க. ஒரு 6-7 கிலோமீட்டர் வரைக்கும் கூட்டிட்டு போறாங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அவ்வளவுதான் இந்த போட்டிங்கெல்லாம் நாங்க முடிச்சுட்டு அப்படியே நாங்க ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். லாஸ்டா வந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் நாங்கள் போட்டை விட்டு இறங்கி அப்படியே வந்து இங்கிருந்து ஆட்டோ பிடிச்சி நாங்கள் வந்து மண்டபம் போயிட்டு அங்கேருந்து தான் எங்களுக்கு ட்ரெயின். ஒரு டைமாவது இந்த பாம்பன் பாலத்து மேலே போகலான்னு நான் வந்து நினச்சிட்டு வந்தேன். ஆனால் வந்து இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு போல. சின்னதாக பிரிட்ஜ் இருந்துச்சுல, இது இப்போ வந்து பெரிய பிரிட்ஜ் கட்டுறாங்க. இன்னும் வந்து கம்ப்ளீட் பண்ணலை. பிரிட்ஜ் எல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இன்னொரு டைம் வந்து நம்ம இங்கே வரலாம். அப்போ வந்து ட்ரெயினில் போகலாம். சூப்பராக இருக்கும் அந்த பிரிட்ஜ் மேலே போகிறதுக்கு. எல்லாமே வந்து நல்லா பார்த்துக்கிட்டே போனோம். எல்லா இடத்தையுமே பார்த்தோம். இங்கே வந்து அப்துல் கலாம் நினைவிடம் கூட பார்த்தோம். அவங்க வீட்டில் அவர் அச்சீவ் பண்ணது, அடுத்து அவரோட புக்ஸு எல்லாமே வந்து ஒரு மியூசியம் மாதிரி கண்டக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கும் கண்டிப்பாக போங்க. அது என்ட்ரன்ஸ் கூட நம்மளை வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. அவ்வளோ வந்து செக்யூர் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே ஒரு மியூசியம் மாதிரி நிறைய பொருட்கள்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க. அந்த சிப்பி, அதுக்கப்புறம் நம்ம கடல்லேருந்து எடுக்கக்கூடிய முத்தெல்லாம் வச்சு நிறைய மணிலாம் ரெடி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சங்கெல்லாமே நிறைய இருக்கு. கண்டிப்பாக போய் பாருங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காம கிராமிய சுற்றுலா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.